ஸ்ரீ பெரும்புதூரில் வாழ்ந்து மறைந்தவர் ராமானுஜர். நூற்றி இருபது வருடங்கள் வரை வாழ்ந்தார். ஒரு புரட்சிகரமான மனிதர். என்ன புரட்சி செய்தார் என்றால் சிலருக்கு மட்டுமே தெரியும். இந்த தலித்துகளை எல்லாம் கொண்டு வந்து நாம் சொல்லக்கூடியமே இந்த கீழ் சாதியினர், பறையர், பள்ளர், என்னென்ன இருக்கிறதோ அந்த பட்டின மக்கள், பட்டின பட்டியல், பட்டியல் மக்கள், ஒரு பட்டியல் வைத்திருக்கிறார்கள். அவர்களைத்தான் பட்டியல் மக்கள் என்பார்கள். அவர்களை எல்லாம் கூப்பிட்டு வந்து, நான் உங்களுக்கு எல்லாம் ஒரு மந்திரம் சொல்கிறேன், அதை நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை மேன்மை அடையும் அப்படின்னு சொல்லி சொன்னார். சொல்லுங்கோ அப்படின்னு கேட்கும்போது நமோ நாராயணா. அவர் ஒரு விஷ்ணு பக்தர், அதனால் அவர் நமோ நாராயணா என்று சொன்னார். உறக்க உயரமான ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு நமோ நாராயணா என்று சொல்ல சொன்னார். எல்லாரும் சொன்னார்கள். இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது என்று அவர் குடும்பத்தினரும் அவரை சார்ந்தவர்களும் எதிர்த்தனர். கொலை முயற்சியும் செய்தனர், பல முறை செய்தனர். அவர் நடந்தே காசிக்கு சென்று வந்துள்ளார். அந்த சமஸ்கிருதத்தை அதை அறிந்து அதுக்கு விளக்கமெல்லாம் பாஷ்யம் என்று சொல்லக்கூடிய பாஷ்யம் அதையெல்லாம் அவர் செய்துள்ளார். அதுபோல் ஆதிசங்கரரும் சரி, மத்துவாச்சாரியரும் சரி. ஏனென்றால் அப்பொழுது இந்த வேதங்கள், இந்தியா என்றாலே வேதங்கள் தான், நான்கு வேதங்கள். அந்த வேதங்களை எல்லாம் சமஸ்கிருதத்தில் பிற்காலத்தில் தான் எழுதினார்கள். இவர்கள் இருந்த வாழ்ந்த காலம் பதினோராம் நூற்றாண்டு. இயேசு கிறிஸ்து பிறந்த பிறகு பதினோராம் நூற்றாண்டு தான். அப்பொழுதுதான் அந்த ஏழாம் நூற்றாண்டில் ஆதிசங்கரர், கடைசியாக தோன்றியவர் ராமானுஜர். அவர்கள் எல்லாவற்றையும் அதை படித்து தெரிந்து கொண்டு எதற்கான ஒரு சமஸ்கிருத பள்ளிக்கூடம் கும்பகோணத்தில் இருக்கிறது. பெரியவா என்று சொல்லக்கூடிய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி அவரும் அங்குதான் கற்றுக்கொண்டார், சமஸ்கிருதத்தை கற்றுக்கொண்டார், மந்திரங்களை எல்லாம் கற்றுக்கொண்டார்.
அது கும்பகோணம் நான் பிறந்த ஊர் என்பதால் எனக்கு அதனுடைய சிறப்பு எனக்கு தெரியும். இப்படித்தான் இந்த ராமானுஜர் புரட்சிகரமாக எல்லாரையும் அழைத்து பூணூல் மாட்டிவிட்டார். நீங்களெல்லாம் பிராமணர்கள், தலித் அல்ல என்று சொல்லி மாட்டிவிட்டார். அவர்களெல்லாம் தலித் எப்படி இருப்பார்கள்? கீழ் சாதியினர், கருப்பாகத்தானே இருப்பார், உழைக்கும் வர்க்கம்தானே. இப்படி இன்று யாரெல்லாம் கருப்பாக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் பூணூல் வைத்து போட்டிருந்தால் அவர்களெல்லாம் பிராமணர்கள்தான். பிராமண பிராமணம் என்பதே வேறு, பிராமணம் என்பதே வேறு. நாலேஜ், நாலேஜ் அறிவு. இந்த வேதங்கள் ரிக்வேதம், யஜுர்வேதம், அதர்வண வேதம், சாம வேதம், இந்த ஐந்து வேதங்கள் தான். இதற்கு விளக்க உரை பலர் எழுதியுள்ளனர். உபநிடதங்கள் என்று பெயர். இப்படித்தான் எல்லாமே வந்தது. அதனால்தான் நான் இந்த சில எனக்கு தெரிந்த சிலவற்றை மட்டுமே நான் ராமானுஜரை பற்றி சொல்கிறேன். அவரை எனக்கு பிடிக்கும். ஏன்னா நாம் எனக்கு தெரிந்தவரை நூற்றி இருபது வயது வரை வாழ்ந்தவர், நூற்றி ஐம்பது வரை வாழ்ந்தவர் போதி தர்மர் நூற்றி ஐம்பது வரை வாழ்ந்தார் என்று. தற்காப்பு கலையை சீனாவிற்கு அறிமுகப்படுத்தியவர். இதெல்லாம் படித்து தெரிந்து கொண்டதுதான் போதி தர்மர். அதற்கு அப்பாலும் யாராவது இருக்கிறார்களா என்று எனக்கு தெரியவில்லை, தெரிந்தவர்கள் சொல்லலாம். இது எம்ஜிஎம் ஹாஸ்பிட்டல். நடைபயிற்சிக்காக இவ்விடம் வந்தேன். வந்து அப்படியே வீட்டிற்கு செல்கிறேன்.